நம்ம ஈரோடு விஆர்எஸ்ங்கண்ணா.
ஓகேண்ணா.
நம்ம ஈரோட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா விஆர்எஸ் ஒரே கடை தாங்கண்ணா.
ஓகேண்ணா.
மணிக்கூண்டு பழனிசெல்வம் பார்க்கு மெயின் ரோட்லேயே கடை இருக்குங்கண்ணா. நம்ம கடைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்டர் கார் பார்க்கிங்கோட இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா.
எல்லா ஐட்டம் இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது.
ஓகேண்ணா. சாரி, ப்ளவுஸு, நைட்டி எல்லாம் இருக்கா?
ஆனால் ஏ டு ஜெட் நம்முடைய எல்லாமே லோ ரேஞ்சில் அதிகமாக கிடைக்கும்.
ஓகேண்ணா.
ஹெவி ரேஞ்சில் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வச்சுருப்பேன், அதுக்கு மேலே ரெடிமேட் வச்சுருக்கேன்.
ஓ சூப்பர்ண்ணா. ஓ மூணு மாடியா?
ஆமாம், இன்னும் குட்டிஸ் காசு உங்களுக்கு காட்டவே இல்லைங்க.
ஓகேண்ணா.
எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது, எல்லாமே காட்டுறேன், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸ்டார்டிங் ரேட்ண்ணா சாரிலாம்?
பாருங்கள். என்னங்க ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி ரூபாங்க.
ஸ்டார்டிங் ரேட் சாரிலாம்? ஓ அறுபத்தஞ்சு ரூபா.
ஆமாம், அறுபது ரூபா நிறைய வச்ச நிறைய வச்சுருக்கிறேன்.
அறுபத்தஞ்சு நிறைய ரேட் இருக்கா?
ஆமாம், அறுபது ரூபாய்க்கு, எழுபது ரூபாய்க்கு, எண்பத்தி ரூபாய்க்கு, நூறுரூவாய்க்கு, நூற்றி பத்து ரூபாய்க்கு இருக்குது.
அப்பா சூப்பர்ண்ணா.
லோ ரேஞ்சில் நிறைய இருக்கு நம்மகிட்ட. நீங்கள் கடை தேடி வந்து பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். புதுசாக கடை வைக்கிறது ரொம்ப பிடிக்குங்க.
மினிமம் பர்ச்சேஸ்ண்ணா
மினிமம் ஐயாயிரம் பர்ச்சேஸுங்க. ஆனால் வந்து ஐயாயிரம் வாங்கின வரவங்க ஐம்பதாயிரம் பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க.
ஐயாயிரரூவா. அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்காண்ணா?
அந்த கலெக்ஷன் இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது.
சும்மா கடலாட்டம் கடலாட்டம் இருக்குது கடை.
ஏ டு ஜெட் இருக்கு இல்லைங்க. ஆமாம், கடலாட்டம் இருக்குது, எல்லாமே ஏ டு ஜெட் இருக்கு இல்லைங்களா.
ஆமாண்ணா.
வந்து பாருங்க, ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது.
ஓகேண்ணா. ஞாயிற்றுக்கிழமை கடைண்ணா?
கடை எப்பயுமே லீவே கிடையாது.
ஓகேண்ணா.
காலைல ஒம்பது மணி, நைட்டு ஒம்பது மணி, எனி டைம் கடை இருக்கும்.
ஓகேண்ணா. ஆடி கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், வாங்க எடுத்துக்கலாம், வாங்க வாங்க பார்க்கலாம் வாங்க.
ஓகேண்ணா. ஓகே, கலெக்ஷன் பார்க்கலாங்களா? ஓகே
ஹலோ ஆல், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடில் இருக்கக்கூடிய விஆர் சில்க்ஸ்ங்க. இது வந்து ஈரோடு மணிக்கூண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆகிருக்கு. இவங்க ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்காங்க. முக்கியமாக சொல்லப்போனால் ஹோல்சேல் விலைக்கு ரீட்டைலுக்கு கொடுத்துட்ருக்காங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. ஒரு கடையாக இது இல்லை கடலா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இங்கே கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஒரு குட்டி குட்டி பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. இவங்க ஆடிக்கு மட்டும் ஆஃபர் தர்றது இல்லைங்க, எப்போவுமே இங்கே ஆஃபர்ஸ் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பர்ச்சேஸ் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஈரோட்டில் இருக்கக்கூடிய விஆர் சில்க்ஸை வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
ஓகே
இது பாருங்க, Sarees ரொம்ப அழகாக இருக்கும்.
ஓகே.
தொண்ணூறுரூவாங்க Sarees.
வெறும் தொண்ணூறு.
ஆமாம், காட்டன் Sarees தொண்ணூறுரூவாய்க்கு நம்மகிட்ட மட்டும் தான் கிடைக்கும்.
ஓ சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
அது கட்டுக்கட்டாக கிடைக்கும்.
அது ஹோல்சேல் ரேட்டாக இருக்குண்ணா?
ஆமாம், கட்டுக்கட்டாக கிடைக்கும், நிறைய கிடைக்கும்.
ஓகேண்ணா.
சூப்பர் மாடல் இருக்கும்.
ஈரோடு விஆர் வரணும்.
ஆமாம், ஈரோடு விஆர் சில்க்ஸ் வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். லோ ரேஞ்சில் நிறைய வச்சுருக்கிறேன்.
கடலாட்டம் கடை.
ஆமாம், மூணு மாடிகள் இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
மணிகுண்டு பழனிசெல்வம் பார்க்கு சென்டர்லேயே கடை இருக்கும், மெயின் ரோட்டில் இருக்கும்.
ஓகேண்ணா.
என் கடையில் தான் அண்டர்கிரவுண்ட் கார் பார்க்கிங்கோடு வச்சுருக்கிறேன்.
ஓகே. ஓகேண்ணா.
மணிகுண்டு நாலாவது கடை.
ஓகேண்ணா.
ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். லோ ரேஞ்சில் எக்கச்சக்கமாக வச்சுருக்கோம். பாருங்க, ஒவ்வொன்றா காட்டுறேன்.
ஓகேண்ணா. அடுத்து காட்டுங்க. முப்பத்தஞ்சு ரூபா.
வெறும் எழுபத்தஞ்சு ரூபா.
ஓகேண்ணா.
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப சூப்பராக வச்சுருப்பேன், நல்ல குவாலிட்டி வச்சுருக்கேன்.
அருமையாக இருக்குண்ணா சேலையெல்லாம். பா
இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வச்சுருக்கிறேங்க.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு கலெக்ஷனாக நீங்கள் பாருங்கள், தள்ளி விடாமல் பாருங்கள்.
ஓகேண்ணா. ஓகே சூப்பர்ண்ணா.
பூனை சாரீஸுங்க.
பூனம்.
ஆமாம், இது பூனத்தில் வந்து ஸ்பெஷல் லப்பர் பூனம்.
ஓகேண்ணா. லப்பர் பூனம்.
ஆமாம், லப்பர் பூனைங்க, வெறும் அறுபத்தஞ்சு ரூபாங்க.
பா ஓகேண்ணா. அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு லப்பர் பூனமா?
அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப சூப்பராக நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஈரோடு விஆர்எல் தான்.
ஆமாம், ஈரோடு விஆர் சிஸ்டம் மட்டும்தான் கிடைக்காதும்.
ஓகேண்ணா.
எடுத்துக்கலாம் வாங்க.
ஓகேண்ணா.
ஓகே.
தொண்ணூறுரூவாங்க.
வெறும் தொண்ணூறு.
ஆமாம், வெறும் தொண்ணூறு. எப்படிங்க பாருங்க, சூப்பராக பாருங்க தொண்ணூறுவாய்க்கு.
அருமையாக இருக்குண்ணா. சேலையில் மின்னுது பாருங்க பழ பழன்னு.
ஆமாம், மின்னுது ரொம்ப அருமையாக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
லோ ரேஞ்சில் எக்கச்சக்கமாக வச்சுருக்கேன், வந்து பாருங்க.
ஓகேண்ணா. ஓகே.
நூற்றி பத்து ரூபாங்க.
நூற்றி பத்து ரூபா இந்த சேலை அருமையாக இருக்குது.
ஆமாம், நூற்றி பத்து ரூபாய்க்கு பாருங்க சார் எப்படிங்கன்னு. சிங்கிள் சிங்கிள் கேட்லாக் வச்சு நீட்டாக வச்சுருப்பேன்.
ஆனால் வியாபாரிக்கு தான்.
வெறும் நூற்றி பத்து ரூபாங்க.
ஓகேண்ணா.
வியாபாரி மட்டும் தாங்க வரணுங்க, ரீட்டில் வியாபாரம் கிடையாது.
ஓகேண்ணா. ஹோல்சேல் ரீட்டைல் கிடையாது.
ஒன்லி ஹோல்சேலு.
ஓகேண்ணா.
மினிமம் ஐயாயிரம் பர்ச்சேஸ் பண்ணணும். நேரில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஜவுளி கடலையே பார்க்கலாம்ண்ணா.
ஆமாம், எல்லாமே இருக்குது. காது குத்த கல்யாணத்துக்கு புதுசாக கடை வைக்கிறது ரொம்ப பிடிக்கணும் வைங்களேன்.
ஓகேண்ணா.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க,
ஓகே, நெக்ஸ்ட் வெறும் நூற்றி இருபது ரூபா.
வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி நிறைய வச்சுருக்குறேங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க சேலை.
நீங்கள் ஒவ்வொரு ஐட்டமும் அது பாருங்க, ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு.
ஓகேண்ணா. நேரில் வரணும்ண்ணா.
ஆமாம், நேரில் வரணும்.
ஓகேண்ணா.
நேரில் வந்து ரொம்ப எடுக்கலாம்.
ஓகே.
அதை பாருங்க, பட்டு வச்சு. ஆமாம், பட்டு சார்.
எவ்வளோ? ஒரு இரநூத்தம்பது ரூபா வருமாண்ணா?
ஏங்க இது ரொம்ப கம்மிங்க, நூற்றி முப்பது ரூபாங்க.
எவ்வளோண்ணா? எவ்வளோங்க? என்னண்ணா சொல்கிறீங்க?
ஆமாம், நூற்றி முப்பது ரூபாய்க்கு நம்மகிட்ட மட்டும் தான் கிடைக்கும்.
அப்படிங்க அப்பா, ஈரோடு வியர நூற்றி முப்பதுக்கு பட்டா.
ஆமாம், சரி பாருங்க, நூற்றி முப்பது ரூபாய் எப்படின்னு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும்.
அப்பா அருமையாக இருக்குண்ணா. தீபாவளி வியாபாரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இப்பயே.
ஆமாம், தீபாவளி தான் அங்கே ஸ்பெஷலாக வச்சுருக்கோம் எல்லாமே.
ஓ, இன்னும் கலெக்ஷன் வந்துட்டே இருக்குமா?
ஆமாம், கலெக்ஷன் வந்துட்டு எனி டைம் என்கிட்ட இருக்குங்க.
ஓ, எனி டைம்.
ஆமாம், எனி டைம். நீங்கள் இதுக்கு அதுக்குலாம் கிடையாது.
ஓகே.
ஆடிக்கு, தீபாவளிக்கு, பொங்கல் எப்போ வந்தாலும் கிடச்சிட்டே இருக்கும்.
வருஷம் ஃபுல்லாக தீபாவளி மாதிரி.
நீங்கள் ஆமாம் வந்துகிட்டே இருக்கலாம். நீங்கள் லோ ரேஞ்சுனா நம்மகிட்ட எப்போ வேணாலும் வரலாம்.
ஓகேண்ணா. ஏன்னா பல்காக எனக்கு ஒரு ரெண்டாயிரம் சேலை நாலாயிரம் சேலை ஒரு கிஃப்ட் கொடுக்குறதுக்கு வாங்கிக்கலாம்.
அப்படி எவ்வளோன்னு வாங்கிக்கலாங்க, எவ்வளோ வேணும் வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா.
எல்லாமே ரெடியில் இருக்குது.
Okay, next.
வாங்க, அடுத்து பாருங்கள், சட்டை பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்லா குவாலிட்டியாக இருக்கும் நம்மகிட்ட.
ஓகேண்ணா.
வெறும் அறுபத்தஞ்சி ரூபாங்க.
சட்டை ச அறுபத்தி ரூபாய்க்கு சட்டையா?
ஆமாங்க, பாருங்க, அது ஈரோட்டில் நம்மகிட்ட மட்டும் தான் கிடைக்கும் அறுபத்தஞ்சி ரூபாய்க்கு.
அப்படிங்க அப்பா, பரவாயில்லண்ணா.
பார்த்தீங்களா எப்படிங்கன்னு பார்த்தீங்களா, வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்மகிட்ட கிடைக்குங்க.
இல்லை சொந்த இருப்பாண்ணா. ஓகேண்ணா.
எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது.
அருமையாக இருக்குது.
இது ஸ்டார்டிங் நான் அறுபது ரூபா சொல்கிறேங்க.
ஓகே.
அறுபத்தி ரூபா இருக்குது, நூற்றி எண்பது ரூபா இருக்குது, இரநூறுவா இருக்குது, இரநூத்தி பத்து ரூபா இருக்குது, இரநூத்தறுபது ரூபா இருக்குது, முந்நூறுவா இருக்குது, நானூறுரூவா வரைக்கும் வச்சுருக்கிறேன்.
சட்டையிலேயே
ஆமாம், நிறைய இருக்குது. சும்மா நாலஞ்சு காட்டுறேன், லோனுக்கு மட்டும் காட்டிகிட்டு இருக்கிறேன்.
ஸ்டார்டிங் அறுபத்தஞ்சு ரூபா.
ஆமாம், வாங்க எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு வச்சுருக்கிறேன்.
ஓகேண்ணா.
இதில் ஆஃபையும் உண்டு, புல்கையும் உண்டு.
சூப்பர்ண்ணா.
வேணும் எடுத்துக்கலாம் வாங்க.
ஓகே.
அது துண்டுங்க.
துண்டு
ஆமாம், துண்டு வந்து கட்டுக்கிட்டே வந்துருங்க அப்படியே.
கட்டு கட்ட உங்கள் தயாரிப்பில். ஓகேண்ணா.
ஆமாங்க, இதெல்லாம் எங்கள் சொந்த தயாரிப்பு தாங்க. அது பார்த்தீங்கன்னா துண்டு நல்லா வந்துருங்க.
ஓகேண்ணா. ஓகே.
இது சைஸ் வேறு வந்துருங்க நம்மகிட்ட.
சைஸ் வரியா? ஓகேண்ணா.
ஆமாம், பத் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு மாடல் நாங்கள் வச்சுருக்குறோம்.
ஓகே.
ஸ்டார்டிங் அறுபது ரூபா வச்சுருக்குறோம்.
துண்டு அறுபது ரூபா.
ஆமாம், அறுபது இருபது ரூபா ஜாஸ்திங்க.
ஓகேண்ணா.
அது மாதிரி நிறையா வச்சுருக்குறோம். அதே இல்லைங்க, ஒரு நாலு துண்டுங்க.
துண்டுனா ஒரு துண்டாண்ணா? இல்லை நாலு துண்டு அறுபதுதாண்ணா?
ஆ, நாலு துண்டு அறுபது ரூபா.
சூப்பர்ண்ணா. நான் ஒரு துண்டு நினச்சேண்ணா.
இல்லை இல்லை இல்லைங்க, அறுபது எழுபது எண்பது வருங்க.
ம்.
இங்கே வருங்க, இது ஒரு ஸ்டைலில் வச்சுருக்கிறேன்.
ஓகே. இனிமேல் பனிக்காலம் குளிர் காலம் துண்டு நல்லா விற்கும்.
ஆமாம் ஆமாம், இது ஒரு ஸ்டைலுங்க, இது ஒரு ஸ்டைலுங்க.
ஓகேண்ணா. சூப்பர்.
இருபது ரூபா இருபது ரூபா டிஃப்ரெண்ட் வருங்க.
அருமையாக இருக்குது பாருங்க.
ஆமாம், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஸ்டார்டிங் அறுபது ரூபாயிலேருந்து நாங்கள் வச்சுருக்குறோம்.
அது நாலு துண்டு.
ஆமாம், நாலு துண்டு பாருங்கள், எல்லா ஐட்டமும் வச்சுருக்குறோம்.
ஓகேண்ணா. இப்போ துண்டே பாருங்க, ஒரு போர்வை மாதிரி இருக்குது.
ஆமாம், பார்த்தீங்களா பார்த்தீங்களா சைஸு இருபது ரூபா டிஃப்ரெண்ட் வந்துருங்க.
அருமையாக இருக்குது சார். ஓகேண்ணா.
எல்லா ஐட்டமும் இருக்குது, நிறையா இருக்குது, கலர்ஸ் இருக்குது.
ஈரோடு விஆர் வரணும்ண்ணா,
ஆமாம், ஈரோடு விஆர்எஸ் வந்தால் போதும், ஏ டு ஜெட் நம்மகிட்ட இருக்குது, எல்லாமே எடுத்துக்கலாம்.
பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆமாம், பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
அடுத்து பாருங்க, எம்ப்ராய்டரி சாரீஸுங்க.
ஓகேண்ணா.
ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
இரநூத்தி அறுபது ரூபாங்க.
எம்ப்ராய்டரி அவ்வளோதான்.
ஆமாம், இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம மட்டும் தான் கிடைக்கும்.
ஈரோடு விஆர் தான்.
ஆமாம், ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்க.
ஓகே ஓகேண்ணா.
கொஞ்சம் ஜாக்கெட்டுங்க.
ஓகேண்ணா.
Sarees ரொம்ப அழகாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது பாருங்க.
நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாங்க.
நூற்றி நாற்பத்தி ரெண்டு தானா?
நூற்றி நாற்பத்தி ரெண்டு எவ்வளோ சூப்பராக வச்சுக்கும் பாருங்க.
பா, ஏண்ணா இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே வைக்கலாண்ணா.
ஆமாம், இரநூத்தி தாராளம் வைக்கிறாங்க. நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாங்க.
ஓகேண்ணா.
ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நம்மகிட்ட கேரளா பாட்டில் வராங்கண்ணா. கேரளா, கர்நாடகா வராங்க.
கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லாம் வராங்க.
ஓகேண்ணா.
ஆமாம், நம்மகிட்ட அதிகமான வியாபாரமே கேரளா, ஆந்திரா தாங்க.
ஓ, மாமூல் கஸ்டமர் நிறைய இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அங்கே இருக்குது காட்டன் சாரீஸுங்க.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா பெங்காலி காட்டன்.
பெங்காலி காட்டன் அருமையாக இருக்குது.
பெங்காலி காட்டன் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நல்லா கொஞ்சம் முடி வச்சு அட்டகாசமாக இருக்குது.
நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஆமாம், கொஞ்சம் வச்சுருக்குங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்குங்க.
ஓகேண்ணா.
அதான் எழுபத்தஞ்சு ரூபாலேருந்து அப்படியே போயிட்டே இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஒரு முந்நூறு வரைக்கும் வச்சுருக்கிறேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கிறேன்.
சூப்பர்ண்ணா.
இது கேட்லாக் சாரி.
கேட்லாக் மாடலில்.
ஆமாம், கேட்லாக் ரொம்ப சூப்பராக வச்சுருக்கேன்.
ஓகேண்ணா.
டீச்சர்ஸ் கட்டுற மாதிரி நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரேட் ரொம்ப சீப் தாங்க.
ஓகேண்ணா.
முந்நூறுரூவா, இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தி அறுபத்தஞ்சி ரூபா, மூணு வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகேண்ணா.
முப்பது கலர்ஸ் இருக்குது.
முப்பது கலர்ஸு அப்படிங்கப்பா.
ஆமாம், இது பாருங்க, ரொம்ப அதிகமாக வச்சுருப்பேன்.
ஓகேண்ணா.
இது வந்து ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுங்க.
பட்டு மாடலில் இரநூத்தம்பதா?
ஆமாம், இரநூத்தம்பது ரூபா வச்சுருக்கேங்க. ஆமாம், இரநூத்தம்பது, இரநூத்தி எழுபது ரூபா, முந்நூறுரூவா, முந்நூற்றி இருபது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா, நானூறு ரூபா வச்சுருக்கேன்.
பரவாயில்லையே. ஓகேண்ணா. முந்நூறு இந்த மாடலில்.
ஆமாம், அந்த மாடலில் நிறைய கலர் இருக்குது.
ஓகேண்ணா.
இருபது ரூபா, முப்பது ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஓகேண்ணா.
இருபது கலரு கட்டு கட்டாக வச்சுருக்கிறேன்.
இருபது கலரு. ஓகேண்ணா.
வாங்க எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
Dark light, dark light.
Dark light model அருமையாக இருக்குது.
இந்த கேட்லாக்ல என்ன இருக்கோ அதே மாதிரிக்குங்க. இப்படி பாருங்க, இப்படி சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
அந்த டிசைன்லாம் ரொம்ப சூப்பராக வச்சுருப்போம். இந்த கேட்லாக் வச்ச மாதிரி இருக்கும்.
மின்னுங்கண்ணா, பளபளன்னு
டார்க் லைட்டு பார்த்தீங்களா, டார்க் லைட்டில் வச்சுருப்போம்.
அருமையாக இருக்குது.
நிறைய இருக்குதுங்க டிசைன் நம்மகிட்ட.
ஜம்முன்னு இருக்குண்ணா.
பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
இல்லை, ரேட்டு முந்நூறுவா தான் வரும். அண்ணா அவ்வளோதான்.
இரநூத்தம்பது ரூபாயிலேருந்துங்க நானூற்றி இருபது ரூபா வரைக்கும் வச்சுருக்கேன்.
ஓ சூப்பர்ண்ணா.
ரொம்ப சீப்பு. இருபது ரூபா டிஃப்ரெண்ட்டு, பத்து ரூபா டிஃப்ரெண்ட்டு.
அவ்வளோதான். ஓகேண்ணா.
இதுக்குள்ளதான் நான் வச்சிருக்கேன். கலெக்ஷன் எக்கச்சக்கமாக வச்சிருக்கிறேங்க. எல்லாத்தையும் காட்ட முடியுங்க. அது கடலாட்டம் கடை எல்லாமே காட்ட முடியும், காட்ட முடியுங்களா?
கடல்
அதனால ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும்.
மூணு மாடி ஏண்ணா? மூ ஓகேண்ணா.
ஆமாம், மூணு மாடல் வச்சிருக்கிறேங்க. எல்லாம் ஏட்டு இருக்கு, பார்க்கலாம் வாங்க.
ஓகேண்ணா.
அடுத்து அடுத்து பாரு சாரி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே.
இரநூத்தி அறுபது ரூபாய் ஸ்டார்டிங்.
ஏ வெறும் இரநூத்தறுபது ரூபா.
ஆமாம், இரநூத்தி அறுபது, இரநூத்தி எண்பது, முந்நூறு, முந்நூற்றி பன்னெண்டு, முந்நூற்றி அறுபது ரூபா, இந்த மாதிரி எல்லா ரேட்டும் வச்சிருக்கிறேன் பாருங்க.
அருமை. சூப்பர்ண்ணா. அருமையாக இருக்குது. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
எல்லாமே வச்சிருக்கேன். சொந்தமாக தயார் பண்ணுறது இதெல்லாம் நாங்கள்.
உங்கள் தயாரிப்பு.
ஆமாம், இதெல்லாம் எங்கள் சொந்த தயாரிப்புங்க.
ஓகேண்ணா.
ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வச்சிருக்கேன். இதுலேயே பாருங்க, இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி கொஞ்சம் பண்ணியிருக்கேன். அதையும் காட்டுறேன் பாருங்க.
ஓகேண்ணா.
சிங்கிள் சிங்கிள் பவுச்சு போட்டு.
இதெல்லாம் குபேர குபேர பட்டு மாதிரியாண்ணா?
ஆமாம், குபேர பட்டே தாங்க, குபேர பட்டே குபேர பட்டே தாங்க இது.
குபேர பட்டே தான். பட்டே தான்.
பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக சிங்கிள் சிங்கிள் கேட்லாக் வச்சு வச்சிருப்பேன்.
சூப்பர்ண்ணா. இதெல்லாம் ரேட்டு கம்மி தானா?
ரொம்ப சீப்பு இருக்குங்க. அதாங்க நாங்கள் இரநூத்தம்பது ரூபாய் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஓகேண்ணா.
இரநூத்தம்பது ரூபாயிலிருந்து நானூற்றம்பது ரூபாய் சாரியே.
அவ்வளோதான்.
ஆமாம், இருபது ரூபா, பத்து ரூபா, பத்து ரூபா, பாஞ்சு ரூபா, அவ்வளோ வித்தியாசம்.
ஓகே. ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
வேணுங்க நம்ம எடுத்துக்கலாம்.
அருமை.
அதில் பாருங்க, பூனை Sarees இது.
ஓகேண்ணா, போனோம்.
ரொம்ப ஆமாம், ரொம்ப சூப்பராக வச்சிருக்கிறேன்.
ஓகேண்ணா.
இப்போ பாருங்க, நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாங்க.
இப்போ அவ்வளோதாங்க.
ஆமாம், நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இரநூத்தி பன்னெண்டு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகே, அவ்வளோதான்.
ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
சீப் அண்ட் பெஸ்ட்ண்ணா.
சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்மகிட்ட வரணும்.
ஓகேண்ணா.
ஆமாம்,
ஓகே.
சரிங்க.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா ஒர்க் வச்ச மாதிரி வருங்க.
ஓகேண்ணா.
ப்ளவுஸ் ஒர்க்கோட வந்துருங்க.
சூப்பர்.
இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து நானூற்றி பன்னெண்டு ரூபா வரைக்கும் வச்சிருக்கிறேன்.
ஓகேண்ணா.
இது இரநூத்தி எண்பது ரூபாங்க.
இரநூத்தி எண்பது.
இது இரநூத்தி எண்பது ரூபாங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும்.
Work sorry.
ஆமாம், ஒர்க் சாரி வாங்க எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
பாருங்க, வெயிட்லெஸ் சாரீங்க.
ஓகேண்ணா.
வெயிட்லெஸ் சாரிலே வந்து என்கிட்ட மட்டும் ஸ்பெஷலாக ஸ்பெஷலாக வச்சிருக்கிறேன் நான்.
ஓகே.
ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இரநூத்தி அறுபது ரூபாயிலேருந்து முந்நூற்றி பன்னெண்டு ரூபா வரைக்கும் வச்சிருக்கிறேன்.
வெயிட்லெஸ்.
சேரீ ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
டார்க்கு லைட்டு சேரீ ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான்.
ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கு. ஓகேண்ணா.
வெயிட்லெஸ்ஸே இருக்காதுங்க. இப்படி பிடிச்சா போதுங்க, பார்த்தீங்களா?
ஓ, ரொம்ப வெயிட்லெஸ்.
இப்படி பிடிச்சா வெயிட்லெஸ்ஸே இருக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
எக்கச்சக்கமான மாடல்ஸ் வச்சிருக்கேன். லைட்டு டார்க்.
இல்லை, புது மாடல் வந்திருக்கு.
ஆமாம், நியூ மாடல் மட்டும் வச்சிருக்கிறேன். நியூ மாடலே வந்து கலெக்ஷன் ரொம்ப சூப்பராக வச்சிருக்கேன். நல்ல குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்குது.
V R Silks Erode.
ஆமாம், ஈரோடு விஆர் வந்தால் நீங்கள் வேணும்னு எடுத்துக்கலாம். லோ ரேஞ்சு ஹை ரேஞ்ச் வேணும் எடுத்துக்கலாங்க. வேற எங்கேயும் தொலை வேண்டியது இல்லைங்க. பன்சிலம் பார்க்கு, மணிகுண்டு, மணிகுண்டு நாலா கடை, மூணு மாடி இருக்கும், பெரிய கடையாக இருக்கும், மெயின் ரோட்டில் இருக்கும்.
ஓகேண்ணா.
எங்கேயும் போக வேண்டியதில்லைங்க. காலைல ஒம்பது மணிக்கு ஓப்பனிங்கு, நைட்டு ஒம்பது மணிக்கு க்ளோசிங்கு. ரொம்ப சூப்பராக நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
நீங்கள் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கும் உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா.
வாங்க எடுத்துக்கலாம்.
Okay, next.
பண்ணுங்க.
ஓகேண்ணா.
காட்டன் வந்து பெங்காலி காட்டனுங்க.
பெங்காலி கேட்டேன்.
ஆமாம், பெங்காலி காட்டனுங்க.
ஓகேண்ணா. ஓகே.
இது ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்ல குவாலிட்டி, பார்டராக டிஃப்ரெண்டாக இருக்குங்க. இதில் எங்கள் சொந்த தயாரிப்புங்க.
அருமையாக இருக்குண்ணா. விஆர் சொந்த உங்கள் தயாரிப்பு.
ஆமாம், விஆர் சொந்த தயாரிப்புனாலும் டிஃப்ரெண்டாக வச்சுருக்கிறேன்.
ஓகே, சூப்பர்ண்ணா.
ரொம்ப அருமையாக இருக்கும். கலர் செட்டும் ரொம்ப பிடிக்கும்.
ஓ, செமண்ணா.
ஆமாம், டாட் டாட்டா மாறி மாறி வரும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
ரேட்டு வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு தாங்க இது.
ஓகேண்ணா.
இரநூத்தி எண்பது.
இதுக்குள்ள தான்.
ஆமாம், மூணு மாடல் இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
அது கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பாஞ்சு பாஞ்சு பீஸுங்க ஒரு க டிசைனுக்கு.
ஓகேண்ணா. ஓகே.
நம்ம இந்த எது வேணும் போய் போய் எடுத்துக்கலாம்.
நேரில் வரணும்ண்ணா.
நேரில் வரணும், வந்து பார்க்கணும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாமே இருக்குது. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக குடோன் தனியாக வச்சுருக்கிறோம், நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். வந்தால் மட்டும் போதும்.
ஈரோடு மணிக்கூண்டு விஆர் சில்க்ஸ்.
ஆமாம், ஈரோடு மணிக்கூண்டு விஆர்.
ஓகேண்ணா. சொல்லுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா வத்தி காட்டன்.
ஓகேண்ணா. பத்திக் காட்டன்.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
பத்திக் மாடலில்.
இதில் நிறைய எக்ஸமா டிசைன்ஸ் இருக்குங்க.
ஓகேண்ணா.
ப்ளவுஸ் பாருங்க, செப்பரேட்டாக வந்துடும்.
ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
அவர் ப்ளவுஸோட அட்டாச்சோட வந்துடும் சாரீஸு.
ஓகேண்ணா.
நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ரூபா வரைக்கும் வச்சிருக்கிறேன்.
ஓகேண்ணா.
ஆனால் இருபது ரூபா, பத்து ரூபா, பாஞ்சு ரூபா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்கேன். நல்ல குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆஃபீஸ் போகிறவங்க பார்த்தீங்கன்னா க வீட்டில் கட்டிக்கிறவங்க ரொம்ப சூப்பராக பிடிக்கும்.
பத்திக் மாடல் அருமையாக இருக்கு.
ஆமாம், ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இதில்.
ஓகேண்ணா. வ வரிசையாக காட்டுங்க.
வாங்க பாங்க.
நைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய மாடல்ஸ் இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
நான் வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பீஸ் சிம்பிள் சாம்பிள் காட்டிட்டு இருக்கிறேன்.
நைட்டு தயாரிப்பண்ணா உங்களுக்கு?
ஆமாம், நம்ம சொந்த தயாரிப்புங்க.
ஓகேண்ணா.
நைட் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே.
பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் வந்து நம்மகிட்ட பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூறுரூவா இருக்குங்க.
வெறும் தொண்ணூறுரூவா.
ஆமாம், வெறும் தொண்ணூறு இந்த மாதிரி நைட்டு வந்துருங்க.
பா சூப்பர்ண்ணா.
ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, கலர்ஸ் பாருங்க, கலர்ஸ் வந்து அருமையாக வச்சிருப்பேன்.
பா அருமையாக இருக்கு. ஓகேண்ணா.
தொண்ணூறுரூவாயிலேருந்துங்க இரநூத்தி பத்து ரூபா வரைக்கும் வச்சிருக்கிறேன்.
நைட்டி.
ஆமாம், தொண்ணூறுரூவாயிலேருந்து இரநூத்தி பத்து ரூபா வரைக்கும் வச்சிருக்கிறேங்க.
ஓகேண்ணா.
நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
சொந்த தரும் இந்த ரேட்டு.
ஆமாம், சொந்த தரமான பாருங்க, அருமையாக வச்சிருப்பேன்.
அப்பா அழகா இருக்குண்ணா.
நல்லா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். கட்டு கட்டாக வந்துருங்க.
கட்டு கட்ட எடுத்துக்கலாம் வியாபாரிக்கு வந்தா.
ஆமாம், இப்படிதான் இப்படி கட்டிட்டே வருங்க.
ஓகேண்ணா.
ஆனால் எல்லா ஐட்டமும் இருக்கு நைட்டில்.
ஓகேண்ணா.
நிறைய காட்ட முடியாதுங்க, சும்மா சாம்பிள் கட்டிட்டு இருக்குங்க.
சாம்பிளுக்கு ஒரு மாடல்.
ஆமாம், சாம்பிள் ஒரு மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, எங்கே எடுத்தீங்க எப்படி எடுத்தீங்க கேட்கணும், அந்த மாதிரி இருக்கு நம்மகிட்ட வந்துட்டீங்கன்னா.
ஓகேண்ணா. ஈரோடு வேர்சல்ஸ் வந்தா.
ஆமாம், ஈரோடு விஆர்சிக்கு வாங்க, நாங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக காட்டுறேன்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு ஏதாவது புரியல கூட சொல்லித்தரோம்.
ஓ எப்படி வியாபாரம் பண்ணுறது?
ஆ, பண்ணி தரோம், சொல்லித்தரோம்.
ஓகேண்ணா.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
பாருங்க, இது பாக்ஸே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முந்நூறுரூவாங்க.
ஒரு பாக்ஸ் அவ்வளோதான்.
ஆமாம், ஒரு பாக்ஸே முந்நூறுரூவாங்க. இது வந்து பிரிண்டடு பிளைன் ஒரே ரேட்டு தான் வருங்க.
ஓகேண்ணா. லேடிஸ் ஜட்டி.
ஆமாம், லேடி சட்டி.
ஓகேண்ணா.
இதுலேயே பாருங்க, டாப் லாஸ்ட் வந்துருங்க.
ஓகேண்ணா.
இல்லை பாக்ஸோட பேக்கிங் வந்துடும். இது பாருங்க.
Elastic model.
ஆமாம், எலாஸ்ட் மேலே இது வந்து முந்நூற்றி அறுபது ரூபாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அதே மாதிரி பிரேஸ் இருப்பாருங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
லேடிஸ் ப்ரா.
முந்நூற்றம்பது ரூபாங்க.
ஓகேண்ணா.
ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பேக்கிங்கோட வந்துருங்க.
சூப்பர்ண்ணா.
ஒரு குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி பாருங்க, பசங்க ஐட்டம், பசங்க கட்டு சட்டி முப்பத்தஞ்சு ரூபாங்க.
பசங்க ஜட்டி முப்பத்தி ரூபா தான், பரவாயில்லண்ணா.
ஆமாம், வெறும் முப்பத்தஞ்சு ரூபாங்க.
ம்.
அதே பாருங்க, ஜென்ஸ் சட்டி பார்த்தீங்கன்னாக்கா இதில் மூணு வெரைட்டிஸ் இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு.
பாக்கெட் ஜட்டி.
சைஸ் இல்லைங்க, ரேட்டு.
ஓ ரேட்டு அவ்வளோதான்.
ஆமாம், ரேட்டே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
ஆனால் சூப்பராக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
அருமையாக இருக்கு பாருங்க.
ஆமாம், ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும். வேறு பாக்ஸ் பேக்கிங்கோட வந்துருங்க எல்லாமே.
ஓகேண்ணா.
எல்லாம் டோட்டலாக பாக்ஸ் பேக்கிங்கோட வந்துருங்க.
ஓகே.
நல்ல குவாலிட்டி, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
அதே பாருங்க, இந்த மாதிரி பனியில் வந்துருங்க.
ஓ பனியன், ஜிம் பனியன், ஜிம் பனியன் வந்துருக்கு.
ஆமாம், பனியன் ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்குது. ஆமாம், அதுலேயே பாருங்க, இந்த மாதிரி ஒயிட் பனியன் வந்துருங்க.
ஓகேண்ணா. ஓ வெள்ளை பனியன். ஓகேண்ணா.
ஆமாம், ஒரு வெள்ளை பிள்ளை ரெண்டு ஐட்டம் இருக்குங்க. நானூற்றி ஐம்பது ரூபா இருக்குது, அறுநூத்தம்பது ரூபா இருக்குங்க.
ஓகேண்ணா. ஓ ஓகேண்ணா.
பாக்ஸ் ஐட்டம் இருக்கு, சாதாவும் இருக்கு, எல்லாமே இருக்குது. அதுலேயே பாருங்க, இது ஒரு ஐட்டம் புதுசாக விட்டுருக்கோம் நாங்கள்.
ஓகேண்ணா.
வெறும் அஞ்சு ரூபாங்க.
வெறும் அஞ்சு ரூபாங்களா?
ஆமாம், அஞ்சு ரூபாய்க்கு சட்டி நம்ம தான் கிடைக்கும். பன்னெண்டு கலரு, பத்து பீஸ் பேக்கிங், வெறும் அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஓகேண்ணா. ஸ்டார்டிங் அஞ்சு ரூபாயிலே கலெக்ஷன்.
ஆமாம், ஸ்டார்டிங் அஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கு, நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
Erode V R Silks.
ஆமாம், ஈரோடு விஆர்சி வந்தால் கொண்டு போய் வெறும் அஞ்சு ரூபா.
ஓகேண்ணா.
ரொம்ப அருமையாக இருக்கும்.
ஓகேண்ணா. எப்பவுமே.
ஆ செட்டை பாருங்க, துண்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பிளைனு, செக்குடு, பிரிண்டட் எல்லாமே இருக்கு.
ஓகே.
அதே மாதிரி காவி வேஸ்ட் வந்துடும், கலர் வேஸ்ட் வந்துடும்.
ஓகேண்ணா. சூப்பர்.
அதே மாதிரி பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி பிரிண்ட் துண்டு வந்துடும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிளைன் துண்டு வந்துடும்.
கிராண்டாக இருக்கு.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்கு, நாலு பீஸ்.
போகிற நாலு பீஸு.
ஆமாம், அறுபது ரூபாயிலிருந்து இருபது ரூபா டிஃப்ரெண்ட்டு.
ஓகேண்ணா.
நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் வச்சிருக்கிறேன்.
துண்டுக்கு மட்டும்.
ஆமாம், துண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங்கே அறுபது ரூபா, இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா கோட்டை.
ஓகே. அவ்வளோதான்.
ஆமா, அப்படியே மாறும்.
பரவாயில்லண்ணா.
இது பாருங்க அறுபத்தஞ்சு ரூபாங்க.
இருபது ரூபாய் கலர் துண்டு, கேரளா துண்டு, கேரளா வேஷ்டி.
கேரளா வேஷ்டிங்க. ஆமா, கேரளா வேஷ்டி அறுபத்தஞ்சு ரூபாங்க.
ஓகேண்ணா. கேரளா வேஷ்டி அறுபத்தஞ்சு ரூபா.
ஆமா பாருங்க எழுபத்தஞ்சு ரூபாங்க.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க எண்பத்தஞ்சு ரூபாங்க.
ஓகே,
இந்த மாதிரி நிறைய வச்சிருக்கேன் மாடல்ஸு. இங்க பாருங்க சாமி கொண்டு வந்து வச்சிருக்கிறேன்.
அருமையாக இருக்குண்ணா. ஓகேண்ணா.
ஆமா பாருங்க இருக்கு சாமி வேஷ்டி தனியாக வச்சிருக்கிறேன்.
சூப்பர்.
அது தனியா இருக்கு. வேற கலர் வேஷ்டி பாடு தனியாக வச்சிருக்கேன்.
ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
அதே மாதிரி பாருங்க இந்த மாதிரி வேஷ்டி வச்சிருக்கேன்.
ஓ, வெள்ளை வேஷ்டி.
வெள்ளை வேஷ்டி.
ஓகேண்ணா.
வெள்ளை வேஷ்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் எண்பத்தி ரூபா வச்சிருக்கேன்.
பரவாயில்லைங்களே.
எண்பத்தஞ்சு, நூறு, நூற்றி நாலு, இரநூறுவாய்க்கு மேலே பீஸே இல்லைங்க.
ஓகேண்ணா.
இருபது ரூபா டிஃப்ரெண்ட்.
இருபது ரூபா முன்ன பண்ணா.
ஆமா, எல்லாத்துக்குமே இருபது ரூபா தான் வித்தியாசம். நல்ல குவாலிட்டியா வச்சது ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுலேயே பாருங்க உள்பாடு வச்சிருக்கிறேன்.
ஓகேண்ணா.
உள்பாடு ரொம்ப அதிகமா இருக்கு பாருங்க நம்மகிட்ட.
அதையும் காட்டுங்க, அதையும் காட்டுங்க.
பாருங்க பாருங்க ரொம்ப சூப்பரா இருக்கும்.
உள் இன்ஸ்கர்ட் பாவாடை எவ்வளோண்ணா?
நல்ல கலரா இருக்கும் உள்பாடு. ஆமா, இன்ஸ்கர்ட்டா அறுபது ரூபாங்க.
ம், வெறும் அறுபது ரூபா.
ஆமா, பத்து பத்து ரூபா வித்தியாசம்.
ஓகேண்ணா.
வெறும் பத்து பத்து ரூபா வித்தியாசம். அறுபது ரூபா தாங்க.
ஓகேண்ணா.
முப்பது கலரு முப்பது பீஸ்.
அப்பா எல்லாம் சாயம் போடுறது சுருங்குறது.
சாயம் போகாது, சுருங்காது.
ஓகேண்ணா.
அந்த மாதிரி கடை நம்ம கடை இல்லை.
ஓகேண்ணா.
நல்ல குவாலிட்டியா இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஓகே. ஓகேண்ணா.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சேவக்குள்ள துண்டு எல்லா துண்டும் வச்சிருப்பேன்.
சூப்பர்ண்ணா.
ரொம்ப சூப்பராக நல்லா குவாலிட்டியா இருக்கும்.
கிராண்டாக இருக்குது.
வெறும் அறுபது ரூபா ஸ்டார்டிங்.
ஓகே, கிராண்டாக இருக்குது பாருங்க. அறுபது ரூபாயிலேருந்து துண்டு.
ஆமா ஆமா, அறுபது ரூபாய்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா குவாலிட்டியா இருக்கும்.
ஓகேண்ணா.
ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஈரோடு விஆர் வரணும்.
ஆ ஆமா, ஈரோடு வியர்ஸ் வந்து பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஈரோடு விஆர் சில்க்ஸ் வரணும். ஓகேண்ணா.
நல்ல குவாலிட்டியா இருக்கு. ரொம்ப வித்தியாசமா வச்சிருக்கிறேன் நான்.
ஓகேண்ணா.
ஆமா, அதுலயே பாருங்க செக்கர் லுங்கி வச்சிருக்கிறேன்.
ஓ, லுங்கி புது மாடல்ண்ணா.
ஆமா, புது மாடலுங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பாத்தீங்கன்னா கேரளாக்கு வச்சிருக்கிறேன்.
கேரளா. ஓகே, கேரளா லுங்கி மாடல்ல.
ஆமா பாருங்க டிஃப்ரெண்டா இருக்கு. ஆமா, கேரளா தமிழ் எல்லாம் வச்சிருக்காங்க.
ம்.
பாருங்க லுங்கி அருமையா வச்சிருக்கேன் பாருங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதுல செக்கர் லுங்கி வச்சிருக்கேன், தனியா வச்சிருக்கேன்.
ஓகே.
அது தனியா காட்டுறேங்க உங்களுக்கு.
ஓகே.
இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. செக்கர் லுங்கி விடுங்க. இது பாருங்க ரொம்ப சூப்பரா இருக்கு.
அருமையாக இருக்குங்க.
நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
ஓகேண்ணா.
செக்கர் லுங்கி செக்கர் லுங்கி கொடுங்க கொடுங்க. லுங்கி பாருங்க நம்மகிட்ட நல்ல குவாலிட்டியா வச்சிருக்கேன்.
ஓகேண்ணா. சூப்பர்.
ஸ்டார்டிங் வந்து அறுபது ரூபாங்க.
வெறும் அறுபது ரூபா.
ஆமா, அறுபது ரூபான்னு வச்சிருக்கிறேன்.
ஓகே. ஓகேண்ணா.
நிறைய கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா இருக்குங்க.
ஓகேண்ணா.
அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூத்தி பத்து, அதுக்கு மேல இல்லை.
அதுக்குள்ள தான். பரவாயில்லைங்களே.
ஆமா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வச்சிருக்கேன். குவாலிட்டி வேற வச்சிருக்கேன்.
ஓகே.
ஆனா ஒரு கட்டுக்கு இருபது ருபீஸ் பேக்கிங் வந்துடும்.
குவாலிட்டி தான் மெயின்.
ஆமா, நல்ல குவாலிட்டியா இருக்கும். வாங்க எடுத்துக்கலாம்.
ஈரோடு விஆர் சில்க்ஸ் வரணும்.
ஆமா, ஈரோடு விஆர் வந்து பாருங்க, ரொம்ப ராசியானவங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணா.
நல்ல குவாலிட்டியானது. லோ ரேஞ்சில் எக்கச்சக்கமா வச்சிருக்கேன். வந்து பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. சூப்பர். நைஸ்.
யூஸ் பண்ணுங்க, நல்ல குவாலிட்டியா இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே.
இருபது ரூபா ஸ்டார்டிங்.
வெறும் இருபத்தஞ்சு ரூபா.
ஆமா, இருபத்தஞ்சு, முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தி ரூபாய்க்கு மேல பிளவுஸ் இல்லைங்க.
ஓகேண்ணா.
ஐம்பது பீஸ் ஐம்பது கலர்.
ஓ, அப்படி வந்துடும்.
ஆமா, அப்படி வந்துருங்க.
சூப்பர்.
இது மாதிரி டிசைன் பிளவுஸுங்க முப்பத்தஞ்சு ரூபாங்க, நாற்பத்தஞ்சு ரூபாங்க, ஐம்பத்தஞ்சு ரூபாங்க, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஏழு, எண்பத்தி ஏழு அப்படியே போயிட்டே இருக்கும்.
ஓகேண்ணா. சூப்பர். படிப்படியா
ஆமா, இரநூத்தி பன்னெண்டு ரூபா வந்து இருக்குங்க இதுல.
அப்படியே இப்போ க்ளோஸ் பண்ணிட்டோம்.
ஆமா, பிளவுஸ் மட்டும் நல்ல குவாலிட்டியா இருக்கு. நல்ல ஒர்க் வச்சிருக்கிறோம்.
ஓகேண்ணா.
எல்லாமே எடுத்துக்கலாம் வாங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்.
சூப்பரா இருக்கு, நல்ல குவாலிட்டியா இருக்குங்க.
ஓகேண்ணா.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க இது. இது நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாங்க.
காட்டன் சேலை வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
ஆமா, நூத்தி இருபது கட்டுக்கிட்டே எடுத்துக்கலாம், கட்டுக்கிட்டே எடுத்துக்கலாம்.
பரவாயில்லைங்களே. கட்டு கட்டா சேலை. ஓகேண்ணா.
நூத்தி அறுபத்தஞ்சு, நூத்தி எழுபத்தஞ்சு, இரநூத்தி பன்னெண்டு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு.
இதுக்குள்ள.
ஆமா, நாலு மாடல் வரும், நாலு ரேட்ல வரும்.
ஓகேண்ணா. எல்லாம் கலந்து காட்டுறீங்க.
ஆமா, கலந்து காட்டிட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா.
காட்டன் ஓகேண்ணா.
ஆமாம், காலேஜ் காட்டன்.
College cotton.
ஆமாம், காலேஜ் காட்டனு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. சூப்பர்.
ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்குது.
கஸ்டமர் பிடிக்கிறீங்க.
ஆமாம், பிடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இரநூத்தி இருபத்தி ரூபாலேருந்து முந்நூற்றி பன்னெண்டு ரூபா வரைக்கும் வச்சுருக்கேன்.
ஸ்டார்டிங் ஏண்ணா?
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே.
நல்லா கட்டுக்கட்டாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
இது ஒரு காட்டனுங்க.
ஓகே.
காட்டன் ஒரு மூணு நாலு ரேட்டு காட்டன் பாருங்க.
ஓகேண்ணா.
அதில் பாருங்க, இது ஒரு காட்டனுங்க. இது வந்து ஸ்பெஷல் காட்டன்.
சூப்பராக Special item.
ஆமாம், ஸ்பெஷல் காட்டன் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
இரநூத்தி பதினஞ்சு ரூபாலேருந்து இரநூத்தி ப முந்நூற்றி பத்து ரூபா வரைக்குங்க.
இதுக்குள்ள தான்.
ஆமாம், இதுக்குள்ள தான். இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
அதில் இன்னொரு ஐட்டம் காட்டிருக்கும் பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
அது நல்லா இருக்கும் பாருங்க. இருக்கு, அருமையாக இருக்குது.
அப்படியே அப்போ அதெல்லாம் புது மாடல் இல்லை, மார்க்கெட்டுக்கே புதுசுண்ணா.
ஆமாம், இதெல்லாம் சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்டாக இருக்கும்.
ஈரோட்டுக்கே புதுசு.
ஆமாம், ஈரோட்டுக்கே புதுசு, ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும். காட்டன் செஞ்சு எல்லாம் எங்களுக்கு சொந்த இருப்பது.
காட்டனா விஆர் தான் ஈரோடு.
ஆமாம், ஈரோடு விஎஸ்எஸ் தான் வரணும்.
ஓகேண்ணா.
ரொம்ப அருமையாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
ரொம்ப பிடிக்குங்க அது.
ஓகே.
ஆனால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஸ்பெஷல் காட்டன் பார்த்தீங்களா?
ம், ஸ்பெஷல் காட்டன்.
ஐட்டம் சூப்பராக இருக்கும். Special cotton.
ஓகேண்ணா.
இது பாருங்க, வெறும் இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து முந்நூற்றி பன்னெண்டு ரூபா வரைக்கும் வச்சிருக்கேன்.
அதுக்குள்ள தான்.
ஆமாம், இருபது ரூபா, முப்பது ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா டிஃப்ரெண்ட்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. கையில் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
ஆ, கொண்டாங்க.
பெண்களுக்கு பிடிக்கும்ண்ணா.
ரொம்ப பிடிக்குங்க.
ஓகேண்ணா.
நல்ல குவாலிட்டியாக டிஃப்ரெண்டாக இருக்கும்.
ஓகே.
நிறைய வித்தியாசமாக இருக்கு. வாங்க எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
ரொம்ப சூப்பராக இருக்கு, நல்ல குவாலிட்டியாக இருக்கு.
ஓகே, நெக்ஸ்ட் ஓகேண்ணா.
இரநூத்தி தொண்ணூறுரூவா தான்.
கிளாக் மாடல்ல
ஆமாம், கேட்லாக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பட்டு.
பட்டு மாடல்.
ஆமாம், பட்டு ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க.
ஓகேண்ணா.
ரொம்ப டிஃப்ரெண்டான கலர்ஸு, நிறைய நிறைய கலர்ஸ் இருக்குது இதில் பார்த்தீங்கன்னாக்கா.
ஓகேண்ணா.
பார்த்தீங்களா, கும்மிஞ்சி கிடக்கும் பாருங்க.
அருமையாக இருக்குண்ணா. கொஞ்சம் சேலையெல்லாம்
ஆமாம், கும்மிஞ்சி கிடக்குதெல்லாம் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க.
சீப் அண்ட் பெஸ்ட் ஏன்னா. ஓகேண்ணா.
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாலேருந்து முந்நூற்றி பன்னெண்டு ரூபா வரைக்கும்.
இதுக்குள்ள தான்.
ஆமாம், எல்லாமே அந்த லோ ரேஞ்சு நம்ம நிறைய இருக்குங்க.
பரவாயில்லைங்களா? ஓகேண்ணா.
இது பாருங்க டாப்ஸுங்க.
டாப் ஓகேண்ணா.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கு. தொண்ணூறுரூவாங்க, வெறும் தொண்ணூறுரூவா.
டாப்பு தொண்ணூறுரூவா ஆஃபரில்.
ஆமாம், ஆஃபரே கிடையாதுங்க.
ஓகே. எப் ஓ எப்பவுமே அப்படிங்கப்பா.
எனி டைம் நம்மகிட்ட இருக்குங்க. ஆஃபருங்கிறது வேலையே கிடையாது.
சூப்பர்ண்ணா.
எப்பயுமே நம்ம வந்து டிஸ்கவுண்ட் ரொம்ப சீப் பெஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, நூற்றி முப்பது ரூபாங்க.
ஓகேண்ணா.
ரொம்ப அருமையாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கு.
கட்டு பார்த்தா இப்படி பேக்கிங் இப்படி வந்துருங்க.
ஓகே. ஓகே.
இந்த மாதிரி பேக்கிங்கோட தான் வந்துடும். டப்பு டப்புன்னு வந்துடும்.
ஓகே.
நீட்டாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
தொண்ணூறு, நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி நாற்பது, நூற்றம்பது, இரநூறு வந்துட்டே இருக்குங்க.
ஓகேண்ணா.
ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. இங்கே இருக்குங்க, அருமையாக இருக்கு பாருங்க.
அரு ஜொலிக்குது போங்க.
எண்பத்தஞ்சு ரூபாங்க, வெறும் எண்பத்தஞ்சு ரூபாங்க இது.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஓகேண்ணா.
இது பாருங்க, நூற்றி பன்னெண்டு ரூபாங்க,
ஓகேண்ணா. வெறும் நூற்றி பன்னெண்டு ரூபா.
வெறும் நூற்றி பன்னெண்டு ரூபாங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க.
இது பாருங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க.
அருமையாக இருக்குண்ணா.
இது பாருங்க, தொண்ணூறு ரூபாங்க.
அப்பா கிராண்டாக இருக்கு.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
அள்ளிட்டு போகலாம்.
ஓகேண்ணா.
நானூறு ரூபா வரைக்கும் வச்சிருக்கிறேன், எடுத்துக்கலாம் வாங்க.
ஓகே. தீயப்பா டாப்பில்.
ஆமாம்
ஓகேண்ணா. செட்டு.
ஆமாம், செட்டுக்கு சட்டை தனியாக வச்சிருக்கிறேன்.
ஓகேண்ணா.
ரொம்ப சூப்பராக இருக்கும். நானூற்றி ஐம்பது ரூபாங்க, வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு.
வெறும் நானூற்றம்பது ரூபா.
மேட்சிங் மேட்சிங் ஃபுல்லாக வச்சிருக்கேன் நான்.
ஓகேண்ணா.
பாக்ஸ் வரும் இப்படி வந்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பாக்ஸ் பாக்ஸா
நானூற்றி ஐம்பது ரூபா ரேட்டு.
விஆர் வரணும்.
ஆமாம், ஈரோடு ஈரோடு விஆர்சிஸ் வந்தால் போதுங்க.
ஓகேண்ணா.
நல்ல குவாலிட்டி வச்சிருக்கேன். இந்த மாதிரி செட் ஐட்டம் வச்சிருக்கிறேன். அதுலேயே பாருங்க, சட்டை வச்சிருக்கேன் பாருங்க.
ஓகே. ஓகேண்ணா.
இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாங்க.
சட்டை மட்டும்.
ஆமாம், சட்டை மட்டும் இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா.
ஓகேண்ணா.
ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே பாருங்க, பிளைன் ஷர்ட் நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாங்க. இது பாருங்க, நூற்றி எண்பது வச்சிருக்கிறேன்.
அருமையாக இருக்கு பாருங்க. பரவாயில்லைங்களே.
சட்டை நிறைய வச்சிருக்கிறேங்க.
இப்போ சட்டையில்.
ஆமாம், சட்டை நிறைய வச்சிருக்கேன். இதில் ஒயிட் ஷர்ட் எடுத்துட்டாங்க நூற்றி எழுபது ரூபா.
ஓகேண்ணா.
ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல குவாலிட்டியாக வச்சிருக்கிறேன்.
சூப்பர்ண்ணா. ஓகே. இது மெட்டீரியல்.
ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
நல்லா வித்தியாசமாக வச்சிருப்பேன் நான்.
புது புது மாடலில்.
ஆமாம், புது புது மாடல் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே. அழகாக இருக்குண்ணா.
இரநூத்தி இருபத்தி ரூபாலேருந்து முந்நூற்றி அறுபது வரைக்கும் வச்சிருக்குங்க.
இதுக்குள்ள தான்.
ஆமாம், இதுக்குள்ளே தான்.
ஓகேண்ணா.
ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
எல்லாமே எடுத்துக்கலாம்.
ஹோல்சேல் விலை.
எதுக்குமே வெளியே போக வேண்டியது இல்லைங்க, வந்தால் போதும்.
ஈரோடு விஆர் ரிசல்ட்.
ஈரோடு விஆர்எஸ் வந்தால் போதும், எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
பாருங்க.
ஃபோர். ஓகேண்ணா.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே.
நூற்றி முப்பது ரூபாங்க.
ஓ, நூற்றி முப்பது ரூபாய்க்கா?
ஆமாம், நூற்றி முப்பது ரூபாங்க. இது பாருங்க, நூறுரூவாங்க.
ஓகேண்ணா. ஆனால் குளிர் காலம், ஐப்பசி கார்த்தி குளிர் காலம்.
ஆமாம், நூறுரூவாங்க இது.
அருமையாக இருக்குண்ணா. அப்படியே அப்போ ரெண்டு ரெண்டு பேரே போத்தலாம் மாட்டேங்கண்ணா.
இது பாருங்க, எண்பத்தஞ்சு ரூபாங்க. ஆமாம், இது பாருங்க, எண்பத்தஞ்சு ரூபாங்க. இந்த மாதிரி நிறைய வச்சிருக்கிறேன்.
அருமையாக இருக்கு பாருங்க.
ரொம்ப டிஃப்ரெண்டாக வச்சிருக்கேன். வாங்க எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
முப்பது ரூபாங்க.
வெறும் முப்பது ரூபா குட்டீஸ்க்கு.
ஆமாம் ஆமாம், முப்பது ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா என்ன பண்ணேன், அவ்வளோதாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. சூப்பர்.
அதே பாருங்க, நம்மளோட நைட் ஷூட்டு ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஓகே.
நாங்கள் சொந்த தயாரிப்பு எங்களுதெல்லாம் நல்ல குவாலிட்டி வச்சுருப்பேன்.
ஓகேண்ணா.
அறுபத்தஞ்சு ரூபாங்க.
வெறும் இருபத்தஞ்சு ரூபா.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபா.
பரவாயில்லைங்களே.
இருபது ரூபா, இருபத்தஞ்சு ரூபா டிஃப்ரெண்ட்டு.
சூப்பர்ண்ணா.
ஆமாம், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்பேன்.
ம்.
அதே பாருங்க, குட்டிஸ் கலெக்ஷன் வச்சுருக்கிறேன்.
ஓகேண்ணா.
நல்லா அழகாக இருக்கும், ரேட்டு கம்மியாக இருக்கும்.
அருமையாக இருக்குண்ணா.
பாருங்க, இருபது ரூபாங்க.
வெறும் இருபதா?
வெறும் இருபது ரூபாய்க்கு இருக்கும் உங்களுக்கு.
பரவாயில்லைங்கண்ணா.
நம்ம நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்மளுக்கு கடை தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் வரலாங்க.
அப்பா, ஈரோடு விஆர் சில்க்ஸ்.
ஈரோடு விஆர்எஸ் வந்தாக்க தொள்ளாயிரத்து தொள்ளாயிரத்து வரலாம்.
ஓ,
ஈரோடு மணிகுண்டு விஆர்எஸ் மூணு மாடி வச்சிருக்கேன்.
கார் பார்க்கிங்கோட.
வேணுங்கிற கடை வச்சுக்கலாம்.
ஓகேண்ணா.
கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நம்ம தான் அண்டர்கிரவுண்ட் கார் பார்க்கிங்க.
ஓ, சூப்பர்.
ஒன்றும் பிரச்சனை, நம்மளது மட்டும் தான் அண்டர்கிரவுண்ட் கார் பார்க்கிங் வச்சிருக்கிறேங்க.
எல் ஈரோடு விஆரில்.
ஆமாம், ஈரோடு விஆர்எஸ் வந்திருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
வாங்க எடுத்துக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
குட்டீஸ் கலெக்ஷனுங்க.
ஓகேண்ணா.
குட்டீஸ் கலெக்ஷன் நிறைய வச்சிருக்கிறேன்.
சூப்பர்.
பாருங்க, சூப்பராக இருக்கும் பாருங்க.
குட்டீஸ் கலெக்ஷன்.
இருபத்தஞ்சு ரூபாங்க.
ஓகேண்ணா.
ஆமாம், இருபது ரூபாய் சூப்பராக இருக்குங்க.
பரவாயில்லைங்களே. இல்லை, திருப்பூர் கிளாத்.
ஆமாம், இது எங்க தொண்ணூத்தாயிரம் இருப்புங்க.
ஓகே. ஓ, திருப்பூரில் ஃபேக்ட்ரி.
நாங்களே எங்களுது இருக்கப்ப நீங்க திருப்பூருக்கு ஏன் போறீங்க?
ஓ, இங்கே ஈரோட்டில் ஈரோட்டில் ஒரு திருப்பூர் விஆர் சில்க்ஸ்.
எங்கிட்ட வாங்க, விலை கம்மியா தரோம். ஆமா, சூப்பராக. ஆமா, அங்க இருங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பதினஞ்சு ரூபாங்க.
ஓகே.
சூப்பராக இருக்கும். இது பாருங்க, பதினஞ்சு ரூபாங்க.
வெறும் பாஞ்சு ரூபா.
வெறும் பதினஞ்சு ரூபா.
சூப்பர்ண்ணா.
இது பாருங்க, நாற்பத்தஞ்சு ரூபா.
ஈரோட்டில் ஒரு திருப்பூரே வச்சிருக்கிறீங்களா?
ஆமா, ஈரோடு நம்மகிட்ட மட்டும் கிடைக்கும், யாரையும் கிடைக்காது. இது நாற்பத்தஞ்சு ரூபாங்க.
ஓகேண்ணா. வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா.
ஆமா, அதுல நிறைய இருக்கு. இதுல ஒரு பேண்ட் வச்சிருக்கேன் பாருங்க.
ஓ, பேண்ட்டு கட்டு கட்டா.
குட்டிஸ் இப்படி கட்டுக்கிட்டே வந்துருங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு வந்து இப்படி பாத்தீங்கன்னா கட்டுக்கிட்டே வந்துருங்க.
ஓ,
இது பாத்தீங்கன்னாக்க செட்டு எடுத்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ரேட்டு சீப் பெஸ்ட்டாக கிடைக்கும்.
ஓகேண்ணா.
பாருங்க, அறுபத்தஞ்சு ரூபாங்க.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபா.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபாங்க.
பரவாயில்லையாண்ணா.
அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தி, நூத்தி முப்பது ரூபாய் மேல பீஸே இல்லை.
அவ்வளோதான்.
ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணா.
அதே போல டிஷர்ட் இப்போ புதுசாக போட்டிருக்கான்னு போட்டிருக்கேன்.
புது மாடல்ல.
ஆமா, புது ரொம்ப அருமையா இருக்கு. அங்க பாருங்க, அழகா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஆ அப்பா, வெறும் அறுபத்தஞ்சு ரூபா.
ஸ்டார்டிங் அறுபத்தஞ்சு ரூபாங்க. வெறும் அறுபத்தஞ்சு ரூபா.
ஓகேண்ணா.
அறுபத்தஞ்சு ரூபா பத்து பத்து ரூபா வித்தியாசங்க. பத்து பீஸு, பத்து கலரு, பத்து மாடல்.
அவ்வளோதான்.
ஆமா, ரொம்ப சூப்பராக சூப்பரா வச்சிருப்பேன் டிஷர்ட்டு. டிஷர்ட் பொறுத்தவரைக்கும் நல்லா எடுத்துட்டு நம்ம எல்லாம் எடுத்துக்கலாங்க.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
எப்போ வேணாலும் வாங்க, நம்மகிட்ட எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லா ரகமும் ரொம்ப சீப் பெஸ்ட்டாக இருக்குது. அடுத்த வீடியோ நம்ம மாதிரி நிறைய காட்டுறேன் பாருங்க.
ஓகேண்ணா.
நீங்க ஈரோடு தான் கம்பல்சரி மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் விஆர்சிஸ் வந்துட்டு அப்புறம் அடுத்த கடைக்கு போங்க.
ஓகேண்ணா.
அடுத்த கடைக்கு போயிட்டு ஈரோடு வந்து இங்க விஆர்சிஸ் வந்தீங்கன்னாக்கா ஏமாந்துருவீங்க.
ஓகேண்ணா.
நம்மகிட்ட ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா இருக்கு.
ஓகேண்ணா.
ரொம்ப ராசியானவங்க, ரொம்ப சூப்பராகும். வாங்க எடுத்துக்கலாம்.
நன்றி. ஓகே.